இது இந்தியா ஐரோப்பாவுக்கு நெருக்கமாகி வருவதை பார்த்து அமெரிக்காவுக்கு பாம்பு ஏறிய மாதிரி ஆகிவிட்டது. சூப்பர் பவர் தூக்கமிழந்துவிட்டது. இரவோடு இரவாக டெல்லிக்கு டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் வந்து சேர்ந்தார். ஜெய்சங்கர் மேசையில் வாஷிங்டனின் புதிய விருந்தை வீசினார். சீனாவுக்கு பிறகு இப்போது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியது இந்தியாதான். இந்தியாவின் வர்த்தக பிரம்மாஸ்திரத்தால் மேற்கத்திய உலக சாம்ராஜ்யம் குலைந்து போய்விட்டது. இந்தோ பசிபிக் பகுதியில் தனியாக விழுந்து விடுவோமோ என்ற பயத்தால் வெள்ளை மாளிகை நடுங்கி போய்விட்டது. இந்தியாவை வளைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அழுத்தம் வேலை செய்யவில்லை, மிரட்டல்களும் வேலை செய்யவில்லை. புதிய இந்தியாவின் கூட்டணிக் கொள்கை உலக சூப்பர் பவர் விதிகளை மாற்றிவிட்டது. உலகமே இந்தியா வெறும் வாஷிங்டன் இசைக்கு நடனமாடும் என்று நினைத்திருந்த சமயத்தில், அதே நேரத்தில் நியூ டெல்லியில் ஒரு அற்புதமான பந்தயம் திரும்பியது. அதனால் அமெரிக்காவின் பென்டகன் முதல் வெள்ளை மாளிகை வரை அமைதி பரவியது. இது சாதாரண தூதரக சந்திப்பு பற்றிய செய்தி அல்ல, மாறாக ஒரு மகாசக்தியின் தவிப்பு கதை. இப்போது ஆசியாவின் புதிய பாஸ் தன் கைகளிலிருந்து தப்பிச் செல்கிறாரோ என்ற பயம் அதைத் தொடர்ந்து வருகிறது. திடீரென அமெரிக்க விமானங்கள் டெல்லியில் இறங்குவது, பெரும் பாதுகாப்புக்கு நடுவே ஒரு உயர்மட்ட அமெரிக்க குழு ராய்சீனா ஹில்ஸ் நோக்கி ஓடுவது, அதுவும் இந்தியா மற்றொரு கண்டத்துடன் வரலாற்றில் மிகப்பெரிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நெருக்கத்தில் இருக்கும்போதே. இவை அனைத்தும் தற்செயலானவை அல்ல. இது ஒரு திட்டமிட்ட உத்தியின் கீழ் நடந்த அச்சம். அதனால் அமெரிக்கா இந்தியாவின் கதவை தட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டது. வியாபாரம் மட்டுமே என்றால் அமெரிக்கா இவ்வளவு கவலைப்பட்டிருக்காது. ஆனால் இங்கு விஷயம் உலக வரைபடத்தில் இந்தியாவின் மாறிவரும் இடம் பற்றியது. அமெரிக்கா தன் அதிகாரமிக்கவர்களை, காங்கிரசில் அதிக செல்வாக்கு மிக்க தலைவர்களை தங்கள் வேலைகளை விட்டுவிட்டு உடனடியாக இந்தியாவுக்கு ஓட வைத்தது. இந்தியா ஏதாவது லக்ஷ்மண ரேகை வரைந்ததா? அதை தாண்டுவது ட்ரம்புக்கும் சாத்தியமில்லையா? அல்லது ஐரோப்பாவுடன் சேர்ந்து இந்தியா ஒரு சக்கரவியூகம் அமைத்ததா? அதில் அமெரிக்காவுக்கு தன் நஷ்டம் தெளிவாக தெரிகிறதா? மேலும் மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் மூடிய அறையில் நடந்த அந்த சந்திப்பில் என்ன நடந்தது என்று அமெரிக்காவின் நெற்றியில் வியர்வை துளிகளை வரவழைத்தது. நாங்கள் இந்த அற்புதமான தூதரக நாடகத்தின் முழு கதையை உங்களுக்கு சொல்கிறோம். எனவே வீடியோவில் இருங்கள் மற்றும் இந்த விஷயத்தில் உங்கள் கருத்துகள் ஏதேனும் இருந்தால் கமெண்டில் கட்டாயம் எழுதுங்கள். இப்போது இந்த முழு விஷயத்தின் ஆதாரத்தை தோண்டி எடுக்கலாம். அமெரிக்காவின் இந்த திடீர் எழுச்சி மற்றும் டெல்லிக்கு ஓடி வருவதற்கு பின்னால் உள்ள உண்மையான காரணம் இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியன் இடையே சமைக்கப்படும் அந்த கிச்சடி. அதன் வாசனை அமெரிக்காவின் வயிற்றை கலவரப்படுத்துகிறது. செய்தி உறுதியானது. இந்தியா மற்றும் ஐரோப்பியா ஒரு வரலாற்று சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் FTA என்றால் முழு வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நெருக்கத்தில் உள்ளனர். நீங்கள் கேட்கலாம், இதனால் அமெரிக்காவுக்கு ஏன் எரிச்சல் ஏற்பட்டது? கேளுங்கள், இது சிறிய ஒப்பந்தம் அல்ல.
இந்தியா மற்றும் ஐரோப்பா இந்த காகிதத்தில் கையெழுத்திட்ட நாள் இருவருக்கும் இடையேயான வர்த்தகம் இரட்டிப்பாகும். இதன் எளிய பொருள், இந்தியாவின் சந்தை, இந்தியாவின் பணம் மற்றும் வர்த்தக பார்வை அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பா நோக்கி மாறலாம். அமெரிக்கா தன்னை உலக ஒப்பந்தக்காரர் மற்றும் இந்தியாவின் இயற்கையான பெரிய கூட்டாளி என்று நினைக்கிறது. ஆனால் இப்போது அதற்கு பயம் தாமதமாகிவிடக்கூடாது. அமெரிக்காவின் இயல்பு என்னவென்றால், உலகிலுள்ள எவ்வளவு பெரிய நாடும் தன் நிபந்தனைகளின் பெயரில் வர்த்தகம் செய்ய வேண்டும், தன் நூல் தொழில்நுட்பத்தை வாங்க வேண்டும், தன் முகாமிலேயே இருக்க வேண்டும். ஆனால் 2025-26இல் இந்த புதிய இந்தியா தெளிவாகச் சொல்லியிருக்கிறது, நாங்கள் எங்கள் லாபத்திற்காக யாருடனும் செல்லலாம், ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி அல்லது வேறு யாராக இருந்தாலும் சரி.
வாஷிங்டனுக்கு உளவு தகவல் கிடைத்தவுடனே இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியன் இடையே பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன என்று அங்கு குழப்பம் தொடங்கியது. அவர்களுக்கு புரிந்தது, இப்போது எழுந்திருக்காவிட்டால் இந்தியா போன்ற பரந்த சந்தை மற்றும் மூலோபாய கூட்டாளி மணல் போல் நழுவிவிடும். இந்த பயம், இந்த FOMO, fear of missing out, அமெரிக்காவை தன் உயர்மட்ட பிரதிநிதி குழுவை உடனடியாக இந்தியாவுக்கு அனுப்ப வைத்தது. இது அமெரிக்காவின் பழைய பழக்கம். முன்னால் வரும் நாடு தன் கைகளிலிருந்து தப்பிச் செல்வதாக தோன்றினால் உடனடியாக தூதரக அழுத்தம் மற்றும் இனிப்பான வார்த்தைகளை அளிக்க வருகிறது. ஆனால் இம்முறை எதிரில் பழைய இந்தியா அல்ல, எஸ் ஜெய்சங்கர் இந்தியா கண்களில் கண்கள் வைத்து பேசுகிறது. அமெரிக்காவின் இந்த ஓட்டம் இந்த நாட்களில் இந்தியாவின் முக்கியத்துவம் என்ன என்பதை நிரூபிக்கிறது. ஒருபுறம் ஐரோப்பாவுடன் கைகளை இணைக்கிறது, மறுபுறம் அமெரிக்கா அதை வேண்டி நிற்கிறது. இந்த காட்சி தானாகவே ஒவ்வொரு இந்தியனின் மார்பை விரிவாக்க போதுமானது. எப்படி உலக மகாசக்திகள் இப்போது நியூ டெல்லி நேரத்திற்கு தங்கள் கடிகாரங்களை அமைக்கின்றன என்பது. ஆனால் கதையில் ட்விஸ்ட் இன்னும் மீதமுள்ளது. ஏனெனில் அமெரிக்காவிலிருந்து வந்தவர்கள் சாதாரண அதிகாரிகள் அல்ல. அமெரிக்கா இந்தியாவுக்கு அனுப்பியவர்களின் சுய விவரத்தை பார்த்தாலே விஷயம் எவ்வளவு தீவிரமானது என்று புரியும். இது சிறிய குழந்தை அல்லது கிளர்க் அல்ல. இந்த குழுவில் உள்ளனர் American House Armed Services Committee தலைவர் மைக் ரோஜர்ஸ். ஆம், அதே கமிட்டி அமெரிக்க இராணுவம், ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளின் முழு பட்ஜெட் மற்றும் செயல்பாடுகளை தீர்மானிக்கிறது. அவர்களுடன் ரேங்கிங் உறுப்பினர் ஆடம் ஸ்மித் மற்றும் Florida chief financial officer Jimmy Patronis. இப்போது ஆர்ம்டு சர்வீசஸ் கமிட்டி தலைவர் இந்தியாவுக்கு வருவது என்ன சுட்டிக்காட்டுகிறது என்று யோசியுங்கள். இதன் எளிய பொருள், அஜெண்டா வெறும் வர்த்தகம் மட்டுமல்ல, அஜெண்டா பாதுகாப்பு, பாதுகாப்பு மற்றும் இராணுவ கூட்டணி. அமெரிக்கா தன் மிகப்பெரிய பாதுகாப்பு கொள்கை உருவாக்குநர்களை டெல்லி சவுத் பிளாக்கில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் முன் அமர வைத்தது. அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி, பல அறிக்கைகளில் சார்ஜ் டே அஃபயர்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறார், இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார். இந்த சந்திப்புக்கு பிறகு வந்த புகைப்படங்கள் மற்றும் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் தூதரக பாஷையில் மிகவும் சமநிலையானவை, ஆனால் அவற்றின் பொருள் மிக ஆழமானவை.
வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ட்வீட் செய்து இதை நல்ல விவாதம் என்றார். இந்தியா அமெரிக்க உறவுகள், இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் உக்ரைன் மோதல் குறித்து ஆழமான விவாதம் நடந்ததாக கூறினார். ஆனால் தூதரகத்தில் என்ன சொல்லப்படுகிறதோ அதைவிட என்ன சொல்லப்படவில்லை என்பதே மிக முக்கியம். நல்ல விவாதம் என்றால் அமெரிக்கா தன் கவலைகளை வெளிப்படுத்தியது மற்றும் இந்தியா அதை தன் ஸ்டைலில் கேட்டது. அமெரிக்காவுக்கு தெரியும், பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இந்தியா இப்போது சுயநம்பிக்கை நோக்கி செல்கிறது மற்றும் பிரான்ஸ் ஐரோப்பு பகுதியுடன் ராஃபேல், ஸ்கார்பியன் போன்ற ஒப்பந்தங்கள் செய்கிறது. மைக் ரோஜர்ஸ் வருவது இதை நிரூபிக்கிறது. அமெரிக்கா விரும்புவது இந்தியா தன் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு ரஷ்யா அல்லது பிரான்ஸ் மீது சார்ந்திராமல் அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டும். அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக முயற்சி செய்கின்றனர், இந்திய பாதுகாப்பு சந்தையில் தங்கள் பங்கு குறையாமலிருக்க. வாஷிங்டனுக்கு உளவு தகவல் கிடைத்தவுடனே இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியன் இடையே பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன என்று அங்கு குழப்பம் தொடங்கியது. அவர்களுக்கு புரிந்தது, இப்போது எழுந்திருக்காவிட்டால் இந்தியா போன்ற பரந்த சந்தை மற்றும் மூலோபாய கூட்டாளி மணல் போல் நழுவிவிடும். இந்த பயம், இந்த FOMO, fear of missing out, அமெரிக்காவை தன் உயர்மட்ட பிரதிநிதி குழுவை உடனடியாக இந்தியாவுக்கு அனுப்ப வைத்தது. இது அமெரிக்காவின் பழைய பழக்கம். முன்னால் வரும் நாடு தன் கைகளிலிருந்து தப்பிச் செல்வதாக தோன்றினால் உடனடியாக தூதரக அழுத்தம் மற்றும் இனிப்பான வார்த்தைகளை அளிக்க வருகிறது. ஆனால் இம்முறை எதிரில் பழைய இந்தியா அல்ல, எஸ் ஜெய்சங்கர் இந்தியா கண்களில் கண்கள் வைத்து பேசுகிறது. அமெரிக்காவின் இந்த ஓட்டம் இந்த நாட்களில் இந்தியாவின் முக்கியத்துவம் என்ன என்பதை நிரூபிக்கிறது. ஒருபுறம் ஐரோப்பாவுடன் கைகளை இணைக்கிறது, மறுபுறம் அமெரிக்கா அதை வேண்டி நிற்கிறது. இந்த காட்சி தானாகவே ஒவ்வொரு இந்தியனின் மார்பை விரிவாக்க போதுமானது. எப்படி உலக மகாசக்திகள் இப்போது நியூ டெல்லி நேரத்திற்கு தங்கள் கடிகாரங்களை அமைக்கின்றன என்பது. ஆனால் கதையில் ட்விஸ்ட் இன்னும் மீதமுள்ளது. ஏனெனில் அமெரிக்காவிலிருந்து வந்தவர்கள் சாதாரண அதிகாரிகள் அல்ல. அமெரிக்கா இந்தியாவுக்கு அனுப்பியவர்களின் சுயவிவரத்தை பார்த்தாலே விஷயம் எவ்வளவு தீவிரமானது என்று புரியும். இது சிறிய குழந்தை அல்லது கிளர்க் அல்ல. இந்த குழுவில் உள்ளனர் American House Armed Services Committee தலைவர் மைக் ரோஜர்ஸ். ஆம், அதே கமிட்டி அமெரிக்க இராணுவம், ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளின் முழு பட்ஜெட் மற்றும் செயல்பாடுகளை தீர்மானிக்கிறது. அவர்களுடன் ரேங்கிங் உறுப்பினர் ஆடம் ஸ்மித் மற்றும் Florida chief financial officer Jimmy Patronis. இப்போது ஆர்ம்டு சர்வீசஸ் கமிட்டி தலைவர் இந்தியாவுக்கு வருவது என்ன சுட்டிக்காட்டுகிறது என்று யோசியுங்கள். இதன் எளிய பொருள், அஜெண்டா வெறும் வர்த்தகம் மட்டுமல்ல, அஜெண்டா பாதுகாப்பு, பாதுகாப்பு மற்றும் இராணுவ கூட்டணி. அமெரிக்கா தன் மிகப்பெரிய பாதுகாப்பு கொள்கை உருவாக்குநர்களை டெல்லி சவுத் பிளாக்கில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் முன் அமர வைத்தது. அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி, பல அறிக்கைகளில் சார்ஜ் டே அஃபயர்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறார், இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார்.
இந்த சந்திப்புக்கு பிறகு வந்த புகைப்படங்கள் மற்றும் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் தூதரக பாஷையில் மிகவும் சமநிலையானவை, ஆனால் அவற்றின் பொருள் மிக ஆழமானவை. வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ட்வீட் செய்து இதை நல்ல விவாதம் என்றார். இந்தியா அமெரிக்க உறவுகள், இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் உக்ரைன் மோதல் குறித்து ஆழமான விவாதம் நடந்ததாக கூறினார். ஆனால் தூதரகத்தில் என்ன சொல்லப்படுகிறதோ அதைவிட என்ன சொல்லப்படவில்லை என்பதே மிக முக்கியம். நல்ல விவாதம் என்றால் அமெரிக்கா தன் கவலைகளை வெளிப்படுத்தியது மற்றும் இந்தியா அதை தன் ஸ்டைலில் கேட்டது. அமெரிக்காவுக்கு தெரியும், பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இந்தியா இப்போது சுயநம்பிக்கை நோக்கி செல்கிறது மற்றும் பிரான்ஸ் ஐரோப்பு பகுதியுடன் ராஃபேல், ஸ்கார்பியன் போன்ற ஒப்பந்தங்கள் செய்கிறது. மைக் ரோஜர்ஸ் வருவது இதை நிரூபிக்கிறது. அமெரிக்கா விரும்புவது இந்தியா தன் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு ரஷ்யா அல்லது பிரான்ஸ் மீது சார்ந்திராமல் அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டும். அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக முயற்சி செய்கின்றனர், இந்திய பாதுகாப்பு சந்தையில் தங்கள் பங்கு குறையாமல் இருக்க.